வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம செங்கல்பட்டு மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சூர். இது வந்து கரெக்டாக மகேந்திரா வேர்ல்டு சிட்டி நேஷ்னல் ஹைவேஸ் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே புஞ்சை லேண்டுங்க. அதனால் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 4-5 வருஷத்தில் கண்டிப்பாக இதனுடைய ப்ரைஸ் வந்து டபுள் மடங்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேஅவுட் டெவலப்பர் வாங்கி லேஅவுட் போட்டாங்கன்னா நல்ல ப்ரைஸுக்கு சேல் பண்ணலாம், நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக 5.5 கிலோமீட்டர் தாங்க. அதுவும் ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக. இது உள்ளே போகிறது ஸ்டேட் ஹைவேஸ் தான், 100 அடி ரோடு. இதுதான் வந்து நேஷ்னல் ஹைவேஸு டச் பண்ணுற இடம். இதுதான் மகேந்திரா சிட்டிக்கு போகிற என்ட்ரன்ஸு. இந்த ஆர்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5.5 கிலோமீட்டரில் அந்த அஞ்சூர் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த அஞ்சூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் டெப்போ இருக்குது, ஒரு water tank, school, industrial area நிறையா இருக்குது. அதனால் வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால் வந்து லே அவுட் போட்டு சேல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம லே அவுட் பக்கத்தில் இருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இந்த லேண்டு ஓனர் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம அஞ்சூருக்கு போகிற ரோடு. ரோடு பார்த்தீங்கன்னாவே நல்லா அருமையாக இருக்கும். இதுதான் அஞ்சூர் ஸ்டார்ட் ஆகிற இடம். இந்த மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கமர்ஷியல் தான், கடைங்க, கம்பெனிஸு, பங்களாஸு, இது மாதிரி தான் நிறையா இருக்குது. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 250 அடி ஃப்ரண்டேஜ். இந்த கம்பத்துலேருந்து அந்த லாஸ்ட் கார் வரலையும் இருக்குது. ஃபுல்லாக சிமெண்ட் ரோடுங்க. ரெண்டு பக்கம் கால்வாய் கட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்து வடிகால் வசதி சிறப்பாக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம டெவலப் பண்ண இடத்துல தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது இங்கே ரெண்டே ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று, இதுக்கு பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி, அது விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கிணறு இருக்குது. நம்ம இந்த லேண்ட்லேயும் ஒரு கிணறு இருக்குது, ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. இதுதான் பக்கத்து லேண்டு. ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது பாருங்கள், நல்லா பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் இது. அந்த லேண்டை பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதனோட ப்ரைஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்க நம்பரை கூப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது தேவைப்பட்டாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுதான் பக்கத்தில் இருக்கிற லேண்டு. ஃபுல்லாக பென்சிங் போட்டு இந்த லேண்டு அந்த லேண்டு தனியாக பிரிச்சிருக்காங்க. பக்கத்தில் கிணறு இருக்குது பாருங்கள், ரோடு மட்டத்திலே தண்ணி இருக்குது. இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தாலும் சேல் பண்ணால் சொல்லுங்கள், நாங்கள் சேல் பண்ணி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், டைரக்ட் சிட்டிங் கொடுக்குறோம். நீங்களே உட்காந்து பேசி விலையை முடிவு பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வீடு இருக்குது எல்லாமே நல்லா க்ளீனாக தெரியும். தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.